ஹரே கிருஷ்ணா. ஆத்ம யோகம் பாகம் 16 அத்தியாயம் 9 பற்றுதல் என்னும் முடிச்சை அவிழுங்கள். யதா மனோஹிருதய கிருந்திர் அஷ்ய கர்மானுபத்தோ திருட ஆஸ்லதேத ததோ ஜன சம்பரிவர்த்ததேஷ்மாத் முக்த பரம் யாத்யதிஹாய ஹேதும். பௌதீக வாழ்வில் தனது முற்செயல்களின் பலன்களால் சிக்குண்டுள்ளவரின் இதயத்தில் ஏற்பட்டுள்ள கடினமான முடிச்சு தளரும் போது வீடு, மனைவி மற்றும் குழந்தைகளின் மீதான பற்றிலிருந்து அவர் விலகி விடுகிறார். இவ்விதமாக நான் மற்றும் இது என்னுடையது என்னும் மாயையின் அடிப்படை கோட்பாடுகளிலிருந்து விடுதலை அடைந்து அவர் தெய்வீக உலகிற்கு செல்கிறார். ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 5ஆம் அத்தியாயம் பதம் 9. சாது சங்கத்தினாலும் பக்தி தொண்டில் ஈடுபடுவதாலும் ஞானம், பயிற்சி மற்றும் பற்றின்மையை பெற்று பௌதிக எண்ணங்களிலிருந்து ஒருவர் படிப்படியாக விடுபடும் போது இதயத்தில் உள்ள பற்றுதல் என்னும் முடிச்சு தளர்கிறது. இவ்வாறாக கட்டுண்ட வாழ்விலிருந்து விடுபட்டு முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்ல ஒருவர் தகுதி பெறுகின்றார். இங்கே பகவான் ரிஷபதேவர் முக்தி அடைவதற்கான வழிமுறையை விளக்குகிறார். முக்தி என்றால் இனிமேல் பௌதிக வாழ்வு இல்லை என்று பொருள். பௌதிக வாழ்வின் அடிப்படை கோட்பாடாக இருப்பது பாலுறவாகும். ஆகையால் வேத நாகரிகமானது பாலுறவு ஆசைகளிலிருந்து விடுபெற மக்களுக்கு பயிற்சி அளிப்பதை அடிப்படையாக கொண்டுள்ளது. மாமன்னரான யமுனாச்சாரியார் இது குறித்து தனது சொந்த அனுபவத்தை பின்வருமாறு விவரிக்கின்றார். யத் அவதி மம சேத கிருஷ்ண பாதாரவிந்தே நவ நவ ரசதாமன்யுத்யதம் ரந்தும் ஆசீத் தத் அவதி பத நாரி சங்கமே ஸ்மர்யமானே பவதி முக விகார சுஷ்டு நிஷ்டீவனம் ச. நான் எனது மனதையும் இதயத்தையும் பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு தொண்டு செய்வதில் ஈடுபடுத்திய நாள் முதல் அத்தகு தொண்டின் மூலமாக நான் எனது தெய்வீக ஆனந்தத்தினை அதிகரித்து வருகிறேன். எனவே பாலியல் வாழ்க்கை பற்றி நான் சிந்திக்க நேரும் போது அதனை மிகவும் வெறுக்கத்தக்கதாக கருதி அந்த எண்ணத்தின் மீது காரி உமிழ்கின்றேன். பாலுறவின் மீதான இதுபோன்ற சுவையின்மை கிருஷ்ண பக்தியின் முன்னேற்றத்திற்கான அறிகுறியாகும். தகாத பாலுறவு, மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருட்களை ஏற்றல், சூதாடுதல் ஆகியவை அழிவின் 4 தூண்களாகும். இதனால் இப்பழக்கங்களில் ஈடுபட வேண்டாம் என்று எங்களின் மாணவர்களுக்கு தடை விதித்துள்ளோம். கிருஷ்ண பக்தியில் முன்னேற்றம் அடைய விரும்பினால் நீங்களும் இவற்றை கைவிட வேண்டும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு இவ்வெல்லா பழக்கங்களுக்கும் அடிமையாகியிருந்த ஜகாய் மதாய் ஆகிய இருவரையும் விடுவித்த போது பின்வரும் நிபந்தனையை விடுத்தார். பாவ வாழ்வின் 4 கோட்பாடுகளை கைவிடுவதற்கு நீங்கள் சத்தியம் செய்தால் உங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். முற்காலத்தில் என்ன செய்தீர்கள் என்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு மனிதனும் ஏறக்குறைய பாவம் நிறைந்தவனே, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. முற்காலத்தில் செய்த பாவங்கள் உங்களை தகுதியற்றவராக ஆக்குவதில்லை. ஆனால் அவற்றை கைவிடுவதற்கு நீங்கள் இப்போது ஒப்புக்கொண்டால் உடனடியாக முக்தி அடைவீர்கள். முக்தி அடைவது மிகவும் கடினமானதல்ல. நீங்கள் விரும்பினால் அதனை ஒரு நொடியில் அடைந்து விடலாம். கிருஷ்ணர் இதனை பகவத்கீதையில் 18.66 உறுதியளிக்கின்றார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேஹம் சரணம் விரஜ அஹம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. பாவ வாழ்வின் விளைவுகளிலிருந்து விடுபட்டால் நீங்கள் உடனே விடுதலை அடைவீர்கள். வேறு விதமாக கூறினால், ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் தஞ்சமடைந்து மீண்டும் பாவங்களினுள் விழுந்து விடாமல் இருந்தால் நீங்கள் முக்தி அடைந்தவர் எனப்படுகிறீர். ஹித்வான்யதா ரூபம் ஸ்வரூபேன வியவஸ்திதி என்று முக்தியை ஸ்ரீமத் பாகவதம் விவரிக்கின்றது. அதாவது நமது ஸ்தூல மற்றும் சூட்சும உடல்களின் போலி அடையாளங்களை கைவிட்டு நமது ஸ்வரூபத்தில் நாம் நிலை பெறுவதே முக்தி எனப்படுகிறது. ஸ்வரூப என்றால் நமது உண்மையான நிலை என்று பொருள். பகவான் சைதன்யர் விளக்குகிறார், ஜீவேர ஸ்வரூப ஹய கிருஷ்ணேர நித்ய தாச. உயிர்வாணியின் ஸ்வரூபம் கிருஷ்ணரின் நித்திய சேவகனாக இருப்பதாகும். நாம் நம்மை நமது ஸ்வரூபத்தில் நிலைநிறுத்தினால் முக்தி பெற்றவர்களாவோம். கிருஷ்ணர் நமது ஸ்வரூப நிலையை பகவத்கீதையில் மிகவும் எளிமையாக விளக்குகிறார். மன்மனாபவ மத்பக்த, எப்பொழுதும் என்னை நினைத்தபடி எனக்கு சேவை செய்ய தயாராக இருப்பாயாக. பக்த என்னும் சொல்லில் பக்தி என்பது பகவான் முழுமுதற் கடவுள் என்பவரும் குறிப்பால் உணர்த்தப்பட்டுள்ளது. எனவே முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபடுபவர் தனது உண்மையான நிலையில் இருக்கின்றார், முக்தி பெற்ற நிலையில் இருக்கின்றார். அவரது இதயத்திலிருந்து பற்றுதல் என்னும் கடினமான முடிச்சு தளர்ந்து விட்டது என்பதே இதன் பொருளாகும். பாலுறவு ஆசையில் தொடங்கும் பௌதிக பற்றுதலில் தான் மேன்மேலும் சிக்கிக் கொண்டுள்ளேன் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பற்றுதல்கள் அவரை மேன்மேலும் பலன் நோக்கு செயல்களில் ஈடுபட வைக்கின்றது. இதை புரிந்து கொண்டு இவற்றிலிருந்து விடுதலை பெற முயற்சி செய்தால் பகவானின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்ல நாம் தகுதியுடையவர் ஆகிறோம். இங்கே ரிஷபதேவர் சம்பரிவர்த்ததே என்னும் சொல்லை உபயோகிக்கின்றார். இதன் பொருள் என்னவெனில், பாலுறவு, மனைவி, வீடு முதலிய பந்தப்படுத்தும் காரணங்களிலிருந்து விலகி கிருஷ்ணரிடம் மீண்டும் திரும்ப வேண்டும் என்பதே. இதுவே முக்தி. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் அத்தியாயம் 10 பேரின்பத்திற்கான பாதை என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.